ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த காலை வணக்கம். நேயர்களே, இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய ஜோதிட தலைப்பு, அதாவது லாபஸ்தானம். யாருக்கு லாபஸ்தானம் மிக உயர்வாக ஏற்படுகிறது, யாருக்கு லாபமே இல்லாமல் போகிறது, பற்றாக்குறையாகிறது அப்படிங்கிற தலைப்பில் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே பார்த்தோம் அப்படின்னா, நான் சொல்கிற பாயிண்ட்டை நல்லா கவனிச்சுக்கோங்க. முதலே போட மாட்டாங்க, ஆனால் அவங்களுக்கு லாபங்கள் பயங்கரமாக இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனோம் அப்படின்னா, இந்த மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றி காட்டுறவங்க பார்த்தோம் அப்படின்னா 1.5 மணி நேரத்தில் சுற்றி காமிச்சிட்டு 5000 ரூபா ஃபீஸ். 1.5 மணி நேரம் சுற்றி காமிப்பார் எல்லா இடத்தையும். மீனாட்சி அம்மன் கோயில், சிதம்பரம், இந்த மாதிரி பெரிய பெரிய கோவில் ஸ்தலங்களை ஃபுல்லாக கைடு. அவருக்கு உரிய முதலீடு அந்த கோயிலில் என்னென்ன சுவாமி எங்கெங்கே இருக்குது அதை சுற்றி காமிச்சிட்டு அவருடைய ஃபீஸு குறைஞ்சபட்சம் 4000 ரூபா, இல்லைன்னா 5000 ரூபா. ஆனால் 3000 ரூபாய்க்கு குறைஞ்சி வாங்க மாட்டாங்க. அந்த மாதிரி அவர் என்ன முதல் போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. ஆனால் அதே இது இன்னொருத்தர் வந்து ஒரு 20 லட்சம் முதலீடு போட்டு ஒரு கடை ஆரம்பிப்பார். ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரோ இல்லை வந்து ஒரு அரிசி கடையோ இல்லை டூ வீலர் ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு வாடகை, சம்பளம், கரண்ட்டு பில்லு, அதுபோக லாபம், அட்வான்ஸ், இதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தோம் அப்படின்னா இவ்வளவு பண்ணி என்னங்க ஒரு நாளைக்கு 1000 ரூபா கூட நிற்க மாட்டேங்குதுன்னு. இந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசம் சாதக ரீதியாக மாறுபடும். எப்படி அப்படின்னா, இப்போ அந்த கைடு வந்து சுற்றி காமிக்கிறவுடைய ஜாதகத்தில் பார்த்தோம் அப்படின்னா, நான் சொல்கிறது ஒரு உதாரணம் தான். 11ஆம் அதிபதி பலம் பெற்றிருப்பார், அதாவது மிக ஸ்தான பலம் பெற்றிருப்பார். 11ஆம் அதிபதி நல்ல டிகிரி கோணங்கள் வாங்கியிருப்பார். அவருக்கு அந்த 11ஆம் அதிபதி தசைதான் வரணும் கிடையாது. அந்த 11ஆம் அதிபதியுடைய புத்தி அந்தரம் வரும்போது அவருக்கு நல்லா டெவலப் ஆகும். இப்போ அந்த லாபங்கள் இவருக்கு வந்து வேலையே 2 மணி நேரம் ஒரு நாளைக்கு 4000 ரூபா சுற்றி காமிச்சிட்டு வாங்கிட்டு வர்றாரு. இத்தனைக்கு வந்து 5ஆம் கிளாஸு 6ஆம் கிளாஸ் தான் படிச்சிருப்பார். ஆனால் அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் வச்சுருக்கவங்க, அந்த அரிசி கடை ஆரம்பிக்கிறவங்க, பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுருக்கவங்கன்னா நல்லா படிச்சிருப்பாங்க. ஒரு சில பேர் பிஇ படிச்சுட்டு இந்த மாதிரி தொழில் பார்க்குறாங்க. இவருக்கு தெரிஞ்சது அந்த கைடு, இவருக்கு தெரிஞ்சது அந்த அரிசி முதலீடு.
அப்போ அந்த அரிசி கடையோ இல்லை ஸ்பேர் பார்ட்ஸ் கடையோ வச்சுருக்கவர் பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு 10ஆம் அதிபதி தொழில் ஸ்தானம், அந்த இடம் அவருக்கு நல்லாயிருக்கும். அந்த இடம் நல்லாயிருக்கும். லாபாதிபதி இடம் கம்மியாக இருக்கும். அந்த இடம் எப்படி நல்லாயிருக்கும்? 10ஆம் அதிபதி நல்ல டிகிரி கோண பார்வை வாங்கியிருப்பார், சுபர் வீட்டில் இருப்பார். ஆனால் இந்த கைடு பண்ணுறவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா லாபாதி நல்ல டிகிரி கோணத்தில் இருப்பார், 10ஆம் அதிபதி சுமாராக இருப்பார். என்ன தொழில் பண்ணாலும் எதுக்காக பண்ணுறோம்? லாபம். தொழில் நல்லா ஓடுதுங்க, ஆனால் காசை காணோம் அப்படின்னா தொழில் பண்ணி வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தான். அப்போ 11ஆம் அதிபதி என்னென்ன ஸ்தானத்தை குறிக்குது? லாபம், கிணறு, திடீர் தனயோகம், அபரிதமான யோகம், இதை பற்றி குறிக்கக்கூடிய இடம்தான் இந்த 11ஆம் இடம். எல்லா கிரகங்களுக்கும் ஏற்ற ஒரே இடம் 11. அதிலும் குறிப்பாக இந்த மாந்தி குளிகை யாருக்கு வந்து 11 இருக்கோ அவங்க ராஜா வாழ்க்கை வாழ்வாங்க பின்னாடி. அந்த மாந்தி நல்ல டிகிரி கோணங்கள்லாம் வாங்கியிருக்கணும். அப்போ ஒரு ஜாதகத்தில் இதுவரைக்கும் லாபமே இல்லாமல் பெரிய கடனுக்கு வாங்கி தொழிலை நடத்துவாங்க, வட்டி கட்டிக்கிட்டு இருப்பாங்க, ஜாதகம்லாம் பார்த்துருப்பாங்க. உங்களுக்கு 11 லாபஸ்தானம் நல்லா இருக்குது, அந்த தசை வரப்போகுது, சூப்பராக இருக்கும், வீடு மனை வாகனம் சொத்து எல்லாமே வாங்குவீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த லாபாதிபதி டிகிரி கோண பார்வையில் எத்தனை டிகிரி, அதாவது ஒரு தசை வந்து எப்போ வேலை செய்ய ஆரம்பிக்கும் அப்படின்னா ஜாதக கட்டத்தில் நல்ல டிகிரி தன்மையில் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அதனுடைய மூமெண்ட் ஸ்பீடு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். கோச்சார பலன்கள் நடந்தாலுமே பாதிக்காது. அப்போ ஸ்பீடு நிறைய லாபத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் ஸ்பீடு இருக்கணும் அப்படின்னா அங்கே அந்த லாபாதிபதி கிரகம் டிகிரி கோணம் வாங்கியிருக்க வேண்டும். இப்போ ஒரு புதன் திசை நடக்குது, புதன் லக்னத்துக்கு 11 இருக்கார், அவர் வந்து 75 டிகிரி வாங்கியிருக்காரு அப்படின்னா மூமெண்ட்ஸே வேறு. பஞ்சா ஃப்ளைட் மாதிரி அரை மணி நேரத்தில் 40 நிமிஷத்தில் மெட்ராஸ் பேசுகிற மாதிரி அவர் தொழில் ரன் ஆகும். அப்போ அந்த ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும் யார் யாருக்கு என்னென்ன டிகிரி கிரகங்கள், 9 கிரகங்கள் லக்னத்திலிருந்து 9 கிரகங்கள் என்னென்ன டிகிரி கோணம் வாங்கியிருக்கு, அந்த ஜாதக அமைப்பு எப்படி இருக்குது, இவர் புரியக்கூடிய தொழில் சாதக ரீதியான ஏற்ற தொழிலா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தால் மட்டுமே தெரியும். நேயர்களே, ஒன்று மட்டும் நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். ஜாதகம், ஒரு ஜாதகம் பார்க்கறது அப்படின்னா குறைஞ்சபட்சம் 1.5 மணி நேரத்திலிருந்து 2 மணி நேரம் ஆகும்.
என்னென்ன நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கு, எந்த கிரகம் பலமாக இருக்குது, 9 கிரகங்கள் வாங்கியிருக்கக்கூடிய டிகிரி கோணம் என்னென்ன, அதில் நமக்கு சாதகமான கிரகங்கள் டிகிரி கோணம் நல்லா வாங்கியிருக்கா இல்லை கம்மியாக வாங்கியிருக்கா, ஒரு ஜாதகத்தில் பாவ கிரகம் அதிகமான டிகிரி கோணம் வாங்கியிருக்கா இல்லை சுப கிரகம் வாங்கியிருக்கா, இதெல்லாம் பார்த்து தான் எந்த முடிவையும் தொழிலையும் ஆரம்பிக்க வேண்டும். இது வந்து ஒரு ஆராய்ச்சி தான். ஸோ இந்த டிகிரி கோணம் என்னென்ன டிகிரி கோணம் வாங்கியிருக்குன்னா ஆராய்ச்சி மாதிரி பண்ணி தான் அதை கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு தான் 2 மணி நேரம் ஆகும், குறைஞ்சபட்சம் 2 மணி நேரம் ஆகுங்க. அப்போ தான் கிளியர் ரிசல்ட் கொடுக்க முடியும். அதனால் யார் தொழில் ஆரம்பிக்கணும், அதுபோக புதுசாக வந்து தொழிலை ஈடுபட போகிறேன், இல்லை எனக்கு ஏற்ற தொழில் என்ன. இதில் இன்னொன்று என்ன அப்படின்னா, வெறும் ராசி கட்டத்தில் மட்டும் டிகிரி அது வந்து மெயினு, அம்சத்துலேயும் பார்க்கணும். ரெண்டுலேயுமே பார்த்தா தான் தெரியும். அப்போ தான் வந்து ஜாதகம் பார்க்குற நேயர்களும் ஒரு முழுமையான பலனை அனுபவிப்பாங்க, அவங்க மன திருப்தியும் இருக்கும். அதனால் தொழில் ஆரம்பிக்கிறவங்க, பொது முயற்சி செய்கிறவங்க யாருனாலும் சரி, என்னுடைய செல்ஃபோனுக்கு பேசுங்க, உங்கள் ஜாதகத்தை பாருங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் மிகவும் சுபிட்சமான பலனை அடைந்து கொடுக்கக்கூடிய வகையில் நான் உங்களுக்கு கணித்து தருகிறேன். எந்த கவலையும் பட வேண்டாம். மீண்டும் அடுத்த தலைப்பில், அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல தலைப்போடு, ஜாதக தலைப்போடு நாம் சந்திப்போம். நேயர்களே, நன்றி, வணக்கம்.